நாம தினமும் பாக்குற ராசி பலன்ல ஏழாவது வரக்கூடியது இந்த துலாம் ராசி. துலாம் ராசியில சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரைக்கும் இந்த ராசிக்குள்ள அடங்கும் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே. பஞ்சபூதங்கள்ல காற்றை குறிக்கக்கூடியது துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களின் குண நலன்கள் எப்படி இருக்கும், மேலும் இந்த ராசிக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் நீங்குமா, இனி வரக்கூடிய காலங்களில் ஏதாவது புதுமையான விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில கிடைக்குமா, இது பத்தின நிறைய கேள்விகள் உங்களோட மனதில் இருக்கும். உங்களோட மனதில் தோன்றக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்குமே எங்களோட வீடியோ பதிவு பயன்பெறும் வகையில் இருக்கும். ஏன்னா கிரக நிலைகள் அமைப்பு எப்படி இருக்கு, இந்த அமைப்புகளின் மூலம் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன விஷயத்தை நீங்க உங்களோட வாழ்க்கையில மாற்றம் செய்யும் பொழுது அது மிகப்பெரிய மாற்றத்தையே உண்டாக்கி கொடுக்கும். அது என்ன மாற்றம், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க. சுக்கிரனின் பரிபூரண ஆதிக்கமுமே இவங்க கிட்ட இருக்கும். துலாம் ராசிக்காரங்க எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு அவங்களோட சிந்தனை அப்படிங்கிறது சரியா இருக்கும். ஒரு காரியத்தை எடுத்து நடத்தணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுல வெற்றி பெற வரைக்குமே தீவிரமான நோக்கத்தோடு செயலாற்றுவாங்க. அதுல வெற்றி பெற்றால் மட்டும்தான் இவங்களோட மனம் நிம்மதி அடையும். துலாம் ராசிக்காரங்க எப்பொழுதுமே எல்லோருமே பெருமைப்படும்படி எல்லா விஷயத்திலும் நடந்துப்பீங்க. அதற்காக உங்களுக்கு தலைக்கணம் பிடிச்சுவங்க அப்படிலாம் இல்ல. காதல், பாசம், அன்பு அப்படின்னு வந்துச்சுன்னா இவங்களை யாராலையும் அடித்துக் கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு அதீத அன்பு கொண்ட நபர்களா துலாம் ராசியை சேர்ந்தவங்க இருப்பாங்க. இவங்க வந்துட்டு நிறைய நம்ப முடியாத நற்குணங்களை கொண்டவங்க. எல்லா இடத்துலயும் எல்லா சமூக அக்கறையுமே இவங்க கிட்ட இருக்கும். அதே போல எல்லோருக்கிட்டையுமே மிகவும் இயல்பாகவும் எளிமையாகவும் மிங்கிளாகக்கூடிய குணம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். கதை, கவிதை, கலை நிகழ்ச்சியில எல்லாமே ஆர்வமா இருப்பாங்க. வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வம் உள்ள நபர்கள் தாங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உண்டாகக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நீங்க உங்களோட வாழ்க்கையில செய்யும் பொழுது மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு செய்யறதும் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையின் வழிபாடு செய்யறதும் மிகுந்த நல்ல பயன்களை கொடுக்கும். மகாலட்சுமி அன்னையின் புகைப்படம் முன்னாடி நீங்க வீட்லயே கூட உங்களோட பூஜை அறையில ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில வச்சு கட்டி முடிஞ்சு வச்சு அன்னையிடம் உங்களோட பிரார்த்தனையை சொல்லி வழிபட்டு வாருங்கள். ஏழு வாரம் தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் கூடிய விரைவில் நடக்கிறத நீங்க கண் கூட காண முடியும்.
உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களுமே கிடைக்க பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் அன்னையிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்குமே நீங்க விளக்கம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்பவும் அலைய வேண்டியது இல்லைங்க. உங்களோட கையில இருக்கிற ஒரு பொருளே அதுக்கு பதில சொல்லும். உங்களோட கையில இருக்க மொபைல் போன் தாங்க. நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணுங்க. அந்த நம்பருக்கு நீங்க போன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயில சொன்னாலே போதும், அவங்க உங்களோட சந்தேகங்கள் அனைத்திற்குமே தெளிவு கொடுப்பாங்க. அந்த நம்பர் என்ன நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு. இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க. கட்டாயம் ஜாதக ரீதியான அனைத்து சந்தேகங்களுமே தீரும். வாங்க நாம இப்ப தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள், அதன் மாற்றங்கள், இதனால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம விளக்கமா பார்க்கலாம். துலாம் ராசி நாம ஏற்கனவே பார்த்தோம். இந்த ராசியில சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று இந்த பாதங்கள் எல்லாமே கொண்டிருக்கு அப்படின்னு. உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவானும் சனி பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவானும் சுக்கிரனும் சூரிய பகவானுமே இருக்கார். கலஸ்ரஸ்தானத்தில் சந்திர பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அயன பயன சோகஸ்தானத்தில் கேது பகவானும் இருக்காங்க. இந்த கிரக நிலைகள் மாற்றங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தா, ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சம ஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கும், பதினாலாம் தேதி சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்ரஸ்தானத்திற்கும், இருபத்தி ஆறாம் தேதி பஞ்சமஸ்தானத்திற்கு ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து ராகு பகவானும், இருபத்தி ஆறாம் தேதி கேது பகவான் அயன சைனம் போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கும் மாற்றம் அடைய போறாங்க. அது மட்டும் இல்லாம முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவானுமே ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்ரஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறாங்க. இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக மாற்றங்களும் தாங்க உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ஏற்படக்கூடிய நன்மை தீமைக்கு காரணமா விளங்கக்கூடியவங்க. இந்த கிரக அமைப்புகள் மூலம் மற்றும் இதன் மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரும் அப்படிங்கிறத நாம விரிவா பார்க்கலாம். கூர்மையான தராசு என்பதற்கேற்ப புத்தி யோசனையோடு அதே வேளையில இனிமையாகவும் பேசி அனைவரிடமும் காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய குடும்ப விஷயங்கள் சிறப்பானதா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நீங்க பேசும் வார்த்தைகள் மற்றவங்களுக்கு அக்னி போல சுடலாம். ஆனாலும் வார்த்தைகள் வழிகாட்டும் ஒளியை நிறைந்ததா இருக்கும். நல்ல செய்கையினால் மட்டுமே புகழை தக்க வைக்க முடியும். வீடு, மனை, வாகன வகைகளில் திருப்தியான நடைமுறைகள் வரும். உங்களுக்கு துரோகம் செய்தவங்க வெட்கி தலை குனிந்து திரும்பி போயிடுவாங்க. கணவன் ஒற்றுமை சிறப்பா இருக்கும். இதுவரைக்கும் சண்டை சச்சரவுன்னு நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்களா உங்களோட வீட்டுல. இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க பேசி தீர்ப்பதன் மூலம் நல்ல ஒரு சுமூகமான முடிவை கொண்டு வந்து கொடுக்கும்.
உத்தியோகஸ்தர்களுக்குமே இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அரசு ஊழியர்கள் மற்றும் பொது மக்கள் அவங்களுடைய கண்டனத்திற்கு ஆளாகாமல் உங்களோட நிலையை நீங்க உறுதியா இருக்கணும். அரசு ஊழியர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தனியார் ஊழியர்கள் தெய்வ பலத்தை நம்புங்க. நீங்களுமே உங்களோட பணிகளை சிறப்பா செயலாற்றணும். பொருளாதாரம் கொஞ்சம் சரளமா இருக்கும். இருக்கிற புகழை தக்க வைக்கும் நேரம் இது. வியாபாரிகள் தங்கள் தொழிலில் மிகுந்த ஆர்வமுடன் செயல்பட்டால் தகுந்த பொருளாதாரத்தை பெற முடியும். தொழிலிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். கடந்த காலங்கள்ல ஆதாயமாய் கிடைத்த பொருளாதாரம் சுப மங்கள செலவுகளை உருவாக்கி கொடுக்கும். பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகள்ல பணிபுரியக்கூடியவங்களா இருந்தா உங்களோட கை சேமிப்பை குடும்ப செலவுக்காக பயன்படுத்த ஒரு வாய்ப்பு உண்டாகும். தெய்வ காரியங்களில் பங்கெடுக்கும் மார்க்கங்கள் நிறையவே இருக்கு. அதுவும் குலதெய்வ வழிபாடா இருந்தா உங்களுக்கு இன்னுமே சிறப்பான யோகத்தை பெற்றுக் கொடுக்க உதவியா இருக்கும். இந்த வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா குடும்பத்தில் இருக்கிற எல்லோருமே சேர்ந்து குல தெய்வ கோவில் சென்று வழிபட்டு வாருங்கள். வச்சிருக்கிற வேண்டுதல் ஏதாவது இருந்தா அதையுமே நிறைவேற்றிட்டு வாங்க. கட்டாயம் இந்த மாதம் நீங்க செய்யற எல்லா நல்ல விஷயங்களுமே உங்களுக்கு மேன்மை கொண்டதா இருக்கும். செல்வ நிலை மேலோங்க உங்களோட குலதெய்வம் உறுதுணையா இருக்கும். தொழிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். கடந்த காலங்களில் ஆதாயமாய் கிடைத்த பொருளாதாரம் சுப மங்கள செலவுகளை உருவாக்கும். இருக்கிற புகழை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுலயும் கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட கை சேமிப்பு குடும்ப செலவுக்காக நீங்க உபயோகப்படுத்துற மாதிரி இருக்கும். மனம் ஆன்மீக வழியை அதிகம் நாடும். பேசும் வார்த்தைகள்ல அனல் வீசும். நற்செயல்கள் செய்வதின் மூலம் புகழை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு நிலை உண்டாகும். மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாம். அதனால கவனமா இருங்க. நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுக்கறது நல்லது. மாணவர்கள், மெக்கானிக்கல் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு எல்லாமே நல்ல முறையில் படித்து தேர்ச்சி பெறக்கூடிய யோகம் அமைய போகுது. நண்பர்கள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. ஆயுள் பலம் பெறும். தந்தை மகன் உறவு இதுவரைக்கும் இருந்ததை விடவே இப்போ இன்னும் சீரா அமையும். இந்த மாதம் தொழிலில் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். பகைகள் விலகும். அடுத்தவங்களால் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பண வரவுமே எதிர்பார்த்தபடி இருக்கும். ராசிநாதன் சந்திரனின் சஞ்சாரத்தால் எல்லா ஒரு வசதிகளுமே உங்களுக்கு உண்டாகக்கூடிய யோகம் இருக்கு. தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்துல உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இந்த மாதம் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட இது வரைக்கும் இருந்த தகராறுகள் நீங்கும். நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு எல்லா தரப்பினர் அவங்க கிட்ட இருந்துமே ஆதரவு உண்டாகும். நன்மை தீமைகளை பத்தி கவலைப்படாம செயலாற்றுவீங்க. உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். திறமை வெளிப்படும். சக ஊழியர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும்.
என்ன துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க யாராவது துலாம் ராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறும் வகையில இந்த பதிவு அமையும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.